தவறுகள் செய்ய பல சந்தர்ப்பங்கள் அமையலாம். ஆனால் தவறுகளை சரி செய்ய ஒரு சந்தர்ப்பம் மட்டுமே அமையும். நிச்சயம் வாழ்க்கை உங்களை அடித்து கீழே தள்ளும். அப்போது மீண்டும் எழுந்து நிற்பவன் மட்டுமே வெற்றியடைகிறான். தேவையான இடத்தில் முற்றுப்புள்ளி கட்டாயம் வேண்டும். இல்லையேல் வார்த்தையும் வாழ்க்கையும் அர்த்தமில்லாமல் போய்விடும். ஓய்வில்லாமல் உழைப்பதால் தான் கடிகாரம் உயர்ந்த இடத்தை அடைந்தது. நாமும் உயர வேண்டும் என்று தன்னம்பிக்கை கொண்டு உழைத்தால் நிச்சயமாக உயரலாம். உன் கடந்த காலத்தை திரும்பி பார்க்காதே, அந்த வழியில் நீ செல்லப்போவதில்லை. அன்புதான் உன் பலவீனம் என்றால் இந்த உலகின் மிக சிறந்த பலசாலி நீதான். அனுபவம்தான் வாழ்க்கையை மெதுவாக கற்றுக் கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் புதிய நாளே. கடந்த காலம் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் நீங்கள் மீண்டும் முதலில் இருந்தே தொடங்கலாம். ஒரு செயலை செய்வது வெற்றி அல்ல, அதை மகிழ்ச்சியாக செய்வதே வெற்றி. எதையும் சிறு புன்னகையுடன் எதிர்கொள்ளுங்கள். யாருடைய ஒரு கேள்விக்கும் புன்னகையுடன் பதிலளியுங்கள். அடுத்தடுத்த கேள்விகளுக்குள் அவர் உங்கள் நண்பராய் மாறிவிடுவார். உன்னிடம் இருக்கும் திறமையை மறைத்து வைப்பதால் உனக்கு பயனில்லை, மற்றவருக்கும் பயனில்லை. வாய்ப்புகள் வரும் வரை காத்திருங்கள். பயணங்கள் பாதைகளாக மாறும். முயற்சி ஒன்றை மட்டும் கைவிடாதே. 1000 முறை தோற்றாலும் வெற்றி நிச்சயம். மற்றவர்கள் உங்களை உதாசீனப்படுத்தும் போது ஒருபோதும் கவலைப்படாதீர்கள். ஏனெனில் அடிவாங்கும் கற்கள்தான் அழகான சிற்பங்கள் ஆகின்றன. வார்த்தையால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டுவதே சிறப்பு. கூட்டத்தில் நிற்பது எளிது, தனியாக நிற்கத்தான் தைரியம் வேண்டும். எப்போது நாம் பேசுவதை நிறுத்திவிட்டு செயல்களில் இறங்குகின்றோமோ அப்போதே நமது வெற்றி ஆரம்பமாகிவிடுகிறது. புதிதாக ஒரு விஷயத்தை செய்யும்போது நிச்சயம் தவறுகள் நடக்கும். அதை ஏற்றுக்கொண்டு நமது மற்ற புதிய விஷயங்களை மெருகேற்றிக் கொள்வதுதான் புத்திசாலித்தனம்.